உனக்கு துன்பம் விளைத்தால் கூட நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒருத்தன் இன்பம் கொடுக்குறப்ப கூட உனக்கு துன்பம் வந்து சேருங்கிறது ஆசீவகத்தினுடைய கொள்கை. இப்ப இந்த கொள்கையை சொல்றப்போ அவங்க நிரூபிச்சு காட்டுன்றப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, கழுமரம் கூர்மையா ஊசியோட ஒரு மரம் இருக்கு இல்லைங்களா, அதுல உட்காந்துட்டு ஆசீவகர்கள் வந்து மகிழ்ச்சியா இருந்து காமிச்சாங்க. அப்போ ஒரு போட்டி நடக்குது, ஒரு விவாதம் நடக்குதுன்றப்போ தோத்துட்டா நீ என்ன பண்ணுவேன்றப்போ ஆசீவகர்கள் வந்துட்டு நாங்க கல் ஏறுறோம்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க கல் ஏறியவர்கள். அப்படியாகத்தான் ஆசீவகர்கள் வந்து அழிஞ்சு போனாங்க. ஆசீவகர்களுக்கு ஒரு பெரிய கல்வி முறை இருந்தது. அதுதான் வந்துட்டு சமணர் கற்பு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. நம்முடைய பாடல்கள்ல சமணர் கற்பு அழிக்கப்பட்டதுன்றதை வந்துட்டு இவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு என்னென்னலாம் நடந்துச்சு பாத்தீங்களா அப்படின்லாம் எழுதியிருக்கானுங்க. அப்ப சமணர் கற்புன்னா கற்புன்னா தமிழ்ல கல்வின்னு அர்த்தம். கற்பிக்கப்படுதால் வருவதுக்கு பேர் கற்பு. நான் கீழே வந்துட்டு வரலாறு சில திருத்தங்கள் நூல் வந்து வச்சிருக்கிறேன். அதுல முதல் கட்டுரையே கற்புன்றதை பத்தி தான் கொடுத்துருக்கிறேன். தமிழக வரலாறுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்ட்டு அப்படிதான் அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்படி வரக்கூடிய அந்த ஆசீவக மரபுல நம்ம பாக்குறப்போ அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட பணி என்னன்னா, தமிழ்நாட்டை வட இந்தியாவுக்கு முதன் முதலாக அவங்க தான் முறைப்படி அறிமுகப்படுத்துறாங்க. தமிழர்களுக்கு ஒரு அறிவு மரபு இருக்கு பாரு அப்படின்னு. வடக்குல வந்துட்டு பௌத்த மதம் தோன்றுதானா அறிவு மரபு இல்லை. இப்ப என்னால ஒரு அறிவு மரபை உருவாக்க முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு அறிவு மரபை திருடி எனக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிப்பேன். இப்போ வந்து ரக்பின்னு ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்னா அவன் பந்தே இல்லாமல் விளையாட போறானா, இல்ல உன் பந்து உருண்டையா இருக்கா, என் பந்து நீட்டமா இருக்கும். ஹாக்கி இருக்குல்ல, அதுல கிரிக்கெட் வருது, உன் பந்து உன் பேட் வந்து வளைவா இருக்கா, என் பேட் நேரா இருக்கும் இல்லைங்களா? அப்ப மற்ற விதிகள்லாம் பொருந்தும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆசிரியர்கள் கொண்டு போறதுல இருந்து சில விஷயத்த ஒவ்வொரு மதமும் எடுத்துக்குது. ஐம்பூத கோட்பாடு ஆசீவகம் வந்து ஆதரிக்குது. புத்த மதத்துக்கு போறப்ப அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஐம்பூதம்னு சொல்ற வானம்னு ஒரு பூதம் இருக்குல்ல, அது எங்க காட்டு அப்படின்றாங்க. நம்ம எல்லாமே வெளியில தான் இருக்கோம், நாம் வானத்துல தான் இருக்கிறோம். வானத்தை தனியா காட்டுனா எங்க காட்ட முடியும்? புத்த மதம் என்ன முடிவு பண்ணுதுன்னா, வானம்னு ஒரு பூதம் கிடையாது, மொத்தம் நாலு பூதம் தான். அடுத்து மனோ தத்துவங்கிறது இங்க மருத்துவத்துல ஒரு அங்கம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுஷ உடம்புல மனம்ங்கிற உறுப்பு எங்க இருக்குன்றாங்க. மனம்ன்றது உறுப்பு இல்லைன்றப்ப என்னன்னா, அப்போ வந்துட்டு மனம்ன்றது ஒண்ணும் கிடையாது, மனம்னே ஒண்ணு கிடையாது மனுஷனுக்கு அப்படின்றாங்க. புத்த மதம் இன்னும் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு ஒரு கட்டிலும் ஒரு பெண்ணும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஜடப்பொருள்னு சொன்ன காலகட்டம்லாம் இருக்கு. கன்ஃபியூசியஸ் சீனாவினுடைய ஞானி தான் இந்த இந்த வார்த்தையை சொன்னார். இப்படியெல்லாம் வந்துட்டு நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டை அவர்கள் அவர்களுக்கு ஏற்றது போல மாற்றி திரித்து வடக்குல வந்து நிறைய உருவாக்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணமாக இருந்தது தெரிந்தோ தெரியாமலோ ஆசீவக சமயம். அந்த ஆசீவக சமயத்தின் மூலமாகத்தான் இவங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் அறிமுகமாகுது. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயுர்வேத மருந்து. ஏன்னா இந்த ஆசீவகத்தினுடைய குறிப்புகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நான் கேட்கிறேன், அக்னிவேசர் தானே உங்களுக்கு இந்த ஆயுர்வேதத்தை கொடுத்தாரு, சரகர் அவருக்கு பின்னாடி தானே வந்தாரு. அப்போ நீங்க சரகருக்கு வந்து பெரிய ஆளுன்னு சொல்லணுமா, அக்னிவேசரை பெரிய ஆளுன்னு சொல்லணுமா? ஆனா